Hi friends, vegetable sandwich எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு வெங்காயத்தை நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா சின்ன சின்னதாகவும் கட் பண்ணிக்கலாம். முட்டைக்கோசு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கப்புறமா நமக்கு இது க்ரீன் சட்னி தேவைப்படும். இது வந்து மல்லி புதினா வச்சு நம்ம அந்த க்ரீன் சட்னி செய்யணும். இந்த சட்னியோட வீடியோ வந்து தனியாக போட்டிருக்கேன், இதோட லிங்க்கும் கீழே கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. சட்னியை வந்து ப்ரெட்டில் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு சீஸ் நீங்கள் கீழே வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த காய்கறியை ஒன்று ஒன்றா வைக்கணும். நான் சீஸ் வைக்கலை. இதுக்கு மேலே நீங்கள் இன்னொரு சீஸ் ஹாஃப் பீஸ் வச்சு அதுக்கப்புறமா இந்த ப்ரெட்டை வந்து மேலே வச்சு மூடணும். இப்போது ஒரு தோசைக்கல்லில் நம்ம பட்டர் தடவிக்கணும். பட்டர் தடவிட்டு இப்போ நம்ம இந்த ப்ரெட்டை அது மேலே வச்சு ப்ரெஸ் பண்ணணும். டிஃபன் பாக்ஸ் வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா ப்ரெஸ் ஆகும். நல்லா ஒரு 2 மினிட்ஸ் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஒரு ப்ரௌனிஷாக வரும் கலரு. அப்புறம் திருப்பி போட்டுட்டு அது மாதிரி ப்ரெஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் ரோஸ்ட் ஆகி வந்திருக்கு. இந்த மாதிரி ப்ரெஸ் ரெண்டு சைடும் ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான சாண்ட்விச் ரெடி ஆயிரும். இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். பாய்.